ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Tamil சினிமால சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பரியேறும் பெருமாள் அப்படி ஒரு படம் வந்தது. மாரி செல்வராஜ் இயக்குனது.
ம்.
அந்த படத்துல ஒரு காட்சி வரும், ஒருத்தர் மேல ஒருத்தன் சிறுநீர் வந்து கழிப்பாங்க. ஏன்னா மிகைப்படுத்தி எடுத்துருக்காங்க அப்படின்னா எங்க நம்ம சமூகத்துல நடக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் அந்த சமயத்துல விமர்சனம்லாம் பண்ணாங்க. பட் Madhya Pradesh த்தில் நடக்கிற அந்த சம்பவத்தை பாக்குறப்ப நடந்துட்டு தானே இருக்கு அப்படின்னு தானே வந்து தோணுது.
ம்.
அந்த காட்சிகளை பாக்குறப்பவே ஒவ்வொருத்தருக்கும் ரத்தம் வந்து நிச்சயம் கொதிச்சிருக்கும்.
கண்டிப்பா. அங்க வந்து பிரவேஷ் சுக்லா அப்படிங்கிற ஒரு இளைஞர் வந்து ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் மேல சிறுநீர் கழிக்கிற காட்சிகள் தான் நேற்று இணையத்துல வந்து ரொம்ப வைரல் ஆயிட்டு இருந்தது. இது மூணு மாசத்துக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்பதான் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அது வந்து அந்த வீடியோ நேற்று வைரல் ஆனதுக்கு அப்புறம் தான் வழக்கெல்லாம் பதியப்பட்டிருக்கு. வாயில சிகரெட் வச்சுட்டு அந்த சிறுநீர் கழிக்கிற காட்சியை பார்க்கும்போது கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு கோபம் வரத்தான் செய்யும்.
ம். ஆமா, அந்த பாதிக்க அந்த பாதிக்கப்பட்ட இளைஞர் வந்து ஒரு பழங்குடியின வகுப்பை சேர்ந்தவர், ஒரு கூலி தொழிலாளியா.
ஒரு கொடூரமான செயல். ம். ம்.
இந்த பிரவேஷ் சுக்லா அப்படிங்கிற இந்த மனநோயாளி வந்து அந்த தொகுதியோட எம்எல்ஏ, சித்தி மாவட்டத்தில் நடந்திருக்கு. சித்தி மாவட்டத்தோட எம்எல்ஏ கேதார் சுக்லா அவருடைய மூன்று உதவியாளர்கள்ல ஒருத்தன் தான் இந்த பிரவேஷ் சுக்லா அப்படிங்கிற நபர். இப்ப அந்த கேதார் என்ன சொல்றாருன்னா, அவர் எனக்கு தெரியும், நான் மறுக்கல, தெரியாதுங்கிறத நான் சொல்லலை, ஆனா என்னுடைய உதவியாளர் அவர் இல்லைங்கிறத நான் வந்து பதிய வைக்கிறேன்னு மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு.
ஆமா. கொடுத்திருக்காரு.
ஆனா இந்த சம்பவத்தை மூன்று மாதங்களா மறைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்க காங்கிரஸ் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
முன்னாள் Madhya Pradesh முதல்வர் கமல்நாத்தும் அதுதான் சொல்றாரு. இதுல பாஜக கண்டிப்பா தொடர்பு இருக்கு, அவங்க மறைச்சிருக்காங்க. இது பாஜக அவங்க சில செய்தித்தாள் இதெல்லாம் கூட வெளியிட்டிருக்காங்க, இவர் பாஜக ஆதரவாளர் தான், பாஜக அந்த கேதார்நாத் சுக்லாவோட ரொம்ப க்ளோஸான ஒரு ஆள் தான் அப்படின்ட்டு. இன்னொரு எம்எல்ஏ ராஜேந்திர சுக்லா அவரோடையும் இவர் வந்து புகைப்படங்கள்லாம் எடுத்திருக்காரு. அவரும் பாஜக எம்எல்ஏ தான்.
ம்.
ஸோ அவங்க காப்பாற்ற பார்த்துருக்காங்க.
ம்.
இப்போ வீடியோ வெளியானதுனால தான் வழக்கெல்லாம் பதியப்பட்டிருக்குங்கிறது குற்றச்சாட்டு.
ஆமா, இப்-, இப்ப இந்த விவகாரம் வெளியாகி BJP கெட்ட பேர் வந்துகிட்டு இருக்குல்ல, உடனே சிவராஜ் சிங் சௌஹான், Madhya Pradesh த்தோட சிஎம்ஏ அவரு தான், அவர் என்ன சொல்றாரு, குற்றவாளிகளை குற்றவாளிகளா தான் நீங்க வந்து பார்க்கணும், அவங்கள வந்து குறிப்பிட்ட கட்சியினரோ இல்ல குறிப்பிட்ட மதத்தை வச்சோ இல்ல குறிப்பிட்ட சாதியை வச்சோ பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ம். ஆமா சொல்லியிருக்காரு. அதுக்கு தான் காங்கிரஸ்ல இருந்து கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்.
இன்னொரு உங்க சாதி அந்த சுக்லாங்கிற இன்னொரு ஆள் மேல அவர் போய் போயிருக்க முடியுமா? இது நடந்திருக்குமா? இது கண்டிப்பா வந்து சாதி அடிப்படையில தான் நடந்திருக்குங்கிறது அவங்களோட குற்றச்சாட்டு. எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் அப்புறம் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலலாம் அவன் மேல வழக்கு போட்டு அந்த பிரவேஷ் சுக்லா வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அவங்க இல்லைன்னு சொன்னா கூட அந்த பிரவேஷ் சுக்லா போற வழியில வந்து தலையில வந்து காவி துண்டு தான் போட்டு போறாரு. எத்தனையோ கலர் இருந்தும் இந்த கலர் போட்டிருக்காருன்னா கண்டிப்பா இவர் பாஜக நிர்வாகி தான் அப்படிங்கிறத இங்கே உள்ள எதிர்கட்சிகளும் அதை வட்டமிட்டு போட்டு காட்டிட்டு இருக்கிறாங்க.
பட் கடுமையான தண்டனை கொடுக்கணும்.
அ அவங்க
கொடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரி மனநோயாளிகளுக்கு ஒரு தக்க பாடமா வந்து அமையும்.
கண்டிப்பா. கொஞ்ச நாள் முன்னாடி தான் சிவராஜ் சிங் சௌகான் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பழங்குடிகளை தான் பாஜக வந்து விரும்புது, நாங்க அவங்களுக்காக எல்லாமே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏன்னா அங்க தேர்தல் நெருங்குது. அங்க கிட்டத்தட்ட எண்பது தொகுதிகள்ல வந்து அ, பழங்குடி மக்கள் பரவி வாழ்றாங்க. ஸோ வாக்குகளுக்காக இந்த மாதிரி பேசியிருந்தாரு. இப்ப கிட்டத்தட்ட இது இந்த சம்பவத்தால ஒரு செட்பேக் தான் BJP-க்கு.
காங்கிரஸ் BJP மேல வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, தேர்தலை மனசுல வச்சுதான் எல்லாமே பண்றாங்க, பேசுறதா இருக்கட்டும் செயல்பாடுகளா இருக்கட்டும் எல்லாமே தேர்தலை நோக்கி மட்டும்தான் சொல்றாங்க. அவருடைய பேச்சுமே அப்படிதான் அமைஞ்சிருக்கு.
ம். ஆமா. அமெரிக்கால வந்து பிரதமர் மோடி கிட்ட வந்து சிறுபான்மையினர்களை ஒடுக்கிறதா சொல்றாங்களே, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு கேட்டப்ப, எங்க இதுல அப்படிலாம் கிடையாது, சாதி இன பாகுபாடுலாம் கிடையவே கிடையாதுன்னாரு.
ம். ம்.
இப்போ BJP ஆள்ற மாநிலத்திலே இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குது.
BJP ஆள்ற மாநிலம் பண்ணதும் ஒரு BJP நிர்வாகியும் தான் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ம். ஆனா பிரதமர் மோடி வந்து இதை பத்தி பேசல. சரி மணிப்பூர் பத்தியாவது பேசுவாருன்னு பார்த்தா அதையும் பேசல. அங்க போவாரு அப்படின்னு எதிர்பார்த்தாங்க, அங்க போகல.
ம்.
ஆனா வேற நாலு மாநிலங்களுக்கு போறாரு. உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், தெலுங்கானா இதுக்கெல்லாம் வராரு.
ம்.
இதுல யூபியை தவிர மற்ற மூணு மாநிலங்களையும் வந்து தேர்தல் நடக்க போகுது.
ம்.
யூபியை சும்மா சேர்த்துக்கிட்டாங்க போல, உப்புக்கு சப்பா நம்ம போனோம்னா தெரிஞ்சிரும்ட்டு. ஆனா இப்பயும் வந்து தேர்தலை ஒட்டி தான் போறாரு.
ம். நான்கு மாநிலத்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவிருக்கிறார் பிரதமர் மோடி. அதே மாதிரி நான்கு மாநில தலைவர்கள் வந்து மாத்திருக்காங்க பாஜக. தெலுங்கானா, அப்புறம் ஆந்திர பிரதேஷ், ஜார்க்கண்ட், பஞ்சாப்.
ம்.
இன்னொரு நான்கு மாநில தலைவர்களையும் மாத்த போறாங்களாம்.
ஓஹோ, இதெல்லாம் பண்றா இல்ல.
எந்த மாநிலம்னு கேக்குறியா? தமிழ்நாடு இல்ல, அதுல இப்ப தமிழ்நாடு இல்ல, கேரளா, அதே மாதிரி Madhya Pradesh, அப்புறம் கர்நாடகா, ஜம்மு அண்ட் காஷ்மீர்.
ஆ. ஓகே. அப்ப இங்க ஆஹா.
முதல்ல எலெக்ஷன் முடியிற வரைக்கும் அண்ணாமலை தான் இங்க. அதான் வந்து அண்ணாமலை இருபத்தெட்டாம் தேதி ராமேஸ்வரத்திலிருந்து அந்த பாத யாத்திரை மேற்கொள்ள போறாராம். ஒவ்வொரு நாளுமே கிராமம்னா ரெண்டு பேரவை தொகுதி, நகரம்னா நாலு பேரவை தொகுதியை கவர் பண்ண போறாங்களாம்.
ம். ஓகே.
இருநூறு நாட்கள் வந்து நடக்க போறாங்களாம். அண்ணாமலை கூட ஒரு லட்சம் பேர் சேர்ந்து நடக்க வந்து போறாங்களாம்.
ம்.
அதை தொடங்கி வைக்கிறதுக்கு யார் வர்றாருன்னா அமித்ஷா வர்றாராம்.
இது எப்படி அந்த ஓ வராரா? சரி, அந்த ஒரு லட்சம் சொன்னீங்கல்ல, அந்த ரெண்டு லட்சம் நம்ம கேஸ் போட்டேன் இருபதாயிரம் அந்த மாதிரியா, இல்ல உண்மையிலேயே ஒரு லட்சம் பேரா?
இப்ப கச்சேரி இருக்கு. ம் சொல்றாங்கப்பா.
ஆ, ஓகே. அதுதான் அண்ணாமலையோட ஆதரவாளர்கள்லாம் மாநில தலைவர் பதவி எப்ப அவரு விடுவாரு அப்படின்னா முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் தான் விடுவாருன்னு சொல்லி சிரிக்காம சொல்றாங்க.
நே சீக்கிரமா சொல்றாங்க. குட் ஜோக், நெக்ஸ்ட் ஜோக் சொல்லுங்க அப்படின்னு.
ஆ.
ஆனா என்னன்னா, அவர் மாத்த போறதா எந்த தகவலும் கிடையாது.
ஆ.
அண்ணாமலை மாத்த போறதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் தான் தலைவர், மாநில தலைவர் அண்ணாமலை.
ம். ஓகே. அஜித் பவார் அவர் வந்து தேசியவாத காங்கிரஸை உடைச்சுக்கிட்டு அவங்க சித்தப்பா அஹ், சரத் பவாருக்கே ஆப்பு வச்சுட்டு BJP-யோட போய் சேர்ந்துட்டாரு.
ம்.
அங்க துணை முதலமைச்சர் பதவியும் வாங்கிட்டாரு. இப்போ ரெண்டு பேருமே இன்னைக்கு சரத் பவாரும் சரி அஜித் பவாரும் சரி இன்னைக்கு எம்எல்ஏக்கள் கூட்டத்தை வந்து கூட்டியிருக்காங்க.
ம்.
சரத் பவார் முன்னாடி சொல்லியிருந்தாரு எங்ககிட்ட நாற்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்கன்னு, அஜித் பவார் நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆனா இருக்கிற கட்சியில ஐம்பத்தி மூணு எம்எல்ஏக்கள் தான் இருக்காங்க.
இருக்காங்க. ஆனா இவங்க சொல்ற கணக்கை பார்த்தா எண்பதை தாண்டி போயிட்டு இருக்கு. சரி, இன்னைக்கு யாரு யாருக்கு அதிகம் பேர் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா அஜித் பவார் கூட்டத்துல வந்து முப்பத்தைந்து எம்எல்ஏக்கள் வந்து கலந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
சரத் பவார் கூட்டத்துல பதினாலு எம்எல்ஏக்கள் தான் கலந்துகிட்டு இருக்காங்க.
ரொம்ப வீக்கே இருக்காப்பா.
ஆமா, அதான் சரத் பவார் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம கட்சி வந்து இனிமே மறுகட்டமைப்பு பண்ண போறோங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாரு.
ம்.
அஜித் பவார் அந்த கூட்டத்துல வந்து அதுல பின்னாடி பேனர்ல வந்து சரத்பவார் போட்டோ இருக்குது, அங்கேயும் இருக்குது.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளோட இன்ஸ்பிரேஷனே சரத்பவார் தான், அவரை நம்ம பக்கம் வாங்கன்னு தான் நாங்க சொல்றோம். இப்ப பாருங்க, முப்பத்தஞ்சு பேர் இன்னைக்கு வந்திருக்கீங்க, இன்னும் சில பேர் வர முடியாத காரணம் வருவாங்க, ஒரு எட்டு ஒன்பது பேர் வருவாங்கங்கிற மாதிரி தான் அஜித் பவார் பேசியிருக்காரு.
சரி. நம்ம போட்டோலாம் வச்சிருக்காரு அவரு, பேசாம போயிடலாமா எதிர்கட்சிகள் இருந்து கழண்டு
ஆஹ் ஆஹ் அப்படின்னு யோசிப்பார்ல சரத்பவார். ஆனா இது வந்து BJP-யோட ஒரு பக்கா பிளான் பண்ணி தான் கரெக்டா அந்த டைம் பார்த்து உடைச்சிருக்காங்க.
ம்.
ஸோ எதிர்கட்சிகள் ஒற்றுமை இனி என்ன ஆகும்னு பார்க்கணும்.
இல்ல, இந்தியா முழுமைக்கு அதை பண்ண போறாங்களாம்.
அப்படியா?
இப்ப இந்த மழைக்கால கூட்டத்தொடர்ல அந்த பொது சிவில் சட்டத்தை கொண்டு வராங்களாம், அதற்கு பிறகு வெடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ஓஹோ,
பல பல சர்ச்சைகள்.
சரி, நீங்க அதை பத்தியே பேசி <laughs> நீங்க பொது சிவில் சட்டத்தை பத்தியே பேசிட்டு இருங்க, அதுக்குள்ள முன்கூட்டியே தேர்தலை கொண்டு வந்து நாங்க ஜெயிச்சுக்கிறோங்கிற மாதிரி தான் BJP மைண்ட் செட்ல இருக்காங்க. அதை தான் ஜெகதீப் தன்கார் இருக்கார்ல, நம்மளோட குடியரசு துணைத் தலைவர், அவர் என்ன சொல்றாருன்னா, அது வந்து இந்தியாவை இணைக்கிறது தான் பொது சிவில் சட்டம், சீக்கிரமா வந்து அதை கொண்டு வந்துடணும், தாமதப்படுத்தக்கூடாதுங்கிற மாதிரி அவர் ஒண்ணு சொல்லியிருக்காரு.
ஆமா. ம். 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 இந்த மழைக்கால கூட்டத்தொடர்ல அந்த மசோதா நிறைவேற்றப்படுறது உறுதி லோக்சபால.
ம் ம் அப்படியா?
ராஜ்யசபா நிறைவேறுமாங்கிறதான் கேள்வி. ஏன்னா லோக்சபால நிறைய மெஜாரிட்டி இருக்குப்பா அவங்களுக்கு, BJP-க்கு.
ம் இருக்கு. ஆனா இப்ப இப்பவே கொண்டு வந்துருவாங்களா?
ராஜ்யசபால தான் இல்லை
இந்த இதுலயே
அப்படிதான் சொல்றாங்க. பாரு, துணை குடியரசுத் தலைவரே சொல்றாரா இல்லையா?
சொல்றாரு.
ஆஹ், அவர் தான் நாடாளுமன்ற தலைவர், அவரே குறிப்பிடுறாரு.
ம் ஆமா. ம்
அதே மாதிரி டெல்லியில பிரிஜ்பூஷன் சரண் சிங் மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் டார்ச்சர் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு அந்த வீராங்கனைகளே ரெண்டு மாசமா டெல்லியில வந்து போராட்டம் பண்ணாங்க.
ம்
விவசாயிகள் ஆதரவெல்லாம் வந்து கொடுத்தாங்க.
ம்
அப்புறம் பேச்சுவார்த்தை மூலம் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த சமயத்துல நீர்த்து போற வேலையை தான் BJP பண்ணிட்டு இருந்தாங்கன்னு குற்றச்சாட்டு இருந்தது. இப்ப டெல்லி காவல்துறை வந்து நீதிமன்றத்துல சமர்ப்பிச்சிருக்காங்க. என்னன்னா, அந்த போக்சோ சட்டத்துல அரெஸ்ட் பண்ணியிருந்தோம் இல்லைங்க பிரிஜ்பூஷனை, அதுக்கு போதிய போதிய ஆதாரம் இல்லை, அதனால அந்த வழக்குல இருந்து அவரை விடுவிக்கணும் அப்படின்ட்டு மனு போட்டிருக்காங்க.
ம்
இப்ப டெல்லி நீதிமன்றம் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மொத்தம் ஏழு பேர் பாதிக்கப்பட்டாங்க. அதுல ஒரு பெண் வந்து பதினெட்டு வயசுக்கு கீழே, அவங்களுடைய பெற்றோர் தரப்புக்கு இந்த மனு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
ம் ஓகே. பொதுவா ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர்னா வக்கீல் தான் வாதாடுவாங்க. இங்க டெல்லி போலீஸே அவருக்கு வந்து வக்காலத்து வாங்கிட்டு இருக்காங்க. அவரை வந்து அந்த போ ஆளுங்கட்சியில இருக்கவங்க எல்லாருமே வந்து அந்த போக்சோ சட்டத்தை எடுத்துட்டா அவர் கொஞ்சம் ஈஸியா தப்பிச்சிடலாங்கிறதுனால இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
டெல்லி போலீஸு வர பதினஞ்சாம் தேதி மதுரையில கலைஞர் அந்த நூலகம் திறக்க போறாங்க.
ம் ம்
பிரம்மாண்டமான நூலகம் தான். அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பாக்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சி சந்தோஷமா இருந்துச்சு. நிச்சயம் அந்த டிஎன்பிஎஸ்சி படிக்கிற மாணவர்கள், யூபிஎஸ்சி படிக்கிற மாணவர்கள், ஆராய்ச்சி பண்ற மாணவர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். பொதுமக்களுக்கே அந்த பயனுள்ளதா தான் இருக்கும்.
ம்
இதுல மாற்று கருத்து இல்லை. அதை ஆய்வுலாம் பண்ணியிருக்காங்க. அப்ப வந்து எ.வ.வேலு இருக்கார்ல, அப்ப வந்து சில வார்த்தைகளை வந்து சொல்ல அது பயங்கர சர்ச்சையா வெடிச்சிருக்கு.
ம் ஓகே.
என்னன்னா, மதுரையில உயர்நீதிமன்றத்தை கொண்டு வரதுக்காக கலைஞர் வந்து மத்திய அரசுக்கு ரொம்ப அழுத்தம் கொடுத்து போராடி தான் கொண்டு வந்தாரு. இது கலைஞர் போட்ட பிச்சை அப்படின்னு வந்து சொல்லிட்டார்.
பிச்சையா?
இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்காரு எ.வ.வேலு.
ஓ! ஓகே. ஆ.
ஆ?
ஆனா எப்படி பிச்சைன்னு எப்படி சொல்லுவாரு? உயர்நீதிமன்றத்த கொண்டு வந்தாங்க ஓகே. ஆனா அத பிச்சைன்னு ஏன் சொல்றாரு? அ?
ஆமா, முன்னாடி வந்து தென் மாவட்டங்கள்ல இருந்து சென்னைக்கு வந்து தான் வாதாடணும். அவங்க நிறைய செலவெல்லாம் ஏற்பட்டுட்டு இருந்தது.
ம்.
கலைஞர் முயற்சியால தான் அங்க வந்து நிறுவப்பட்டது மதுரை நீதிமன்றம்.
ஓகே. ஆனா எல்லா மக்கள் வரி பணத்துல தான் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. ஆனா பிச்சை அது இதுன்னு சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வருத்தம் தெரிவிச்சிருக்காரு இப்போ.
ஆமா, இன்னைக்கு காலையில வந்து இல்ல இல்ல நான் ஏதோ ஞாபகத்துல நான் சொல்லிட்டேன், உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்லாம் சொல்றாங்க. எதுக்கு உணர்ச்சி வசப்படணும்?
ம்.
ஆ?
ஓகே. இந்த நீதிமன்றத்த பத்தி பேசும்போது, அதோட இப்ப நெருங்கிய தொடர்புல இருக்கிறது வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி தான்.
ம்.
அவரோட அந்த வழக்கு வந்து மூன்றாவது நீதிபதி, ஏன்னா ரெண்டு நீதிபதியும் மாறுபட்ட தீர்ப்பு கொடுத்ததுனால மூன்றாவது நீதிபதிக்கு வந்து அந்த ஆட்கொணர்வு மனு வந்து மாற்றப்பட்டிருக்கு. அ ஸ்- கார்த்திகேயன் அப்படிங்கிறவர் இனிமே அந்த மூன்றாவது நீதிபதியா செயல்படுவாருன்னு சொல்லி தலைமை நீதிபதி உத்தரவிட்டிருக்காங்க.
ம். ம்.
ஸோ இதுக்கப்புறம் தான் பார்க்கணும் அந்த வழக்கு எப்படி போகுதுன்ட்டு.
ஆமா, அவர் வந்து எல்லாத்தையும் படிச்சு பார்த்துட்டும் உத்தரவு கொடுக்கலாமா, இல்ல விசாரிக்கலாமா விசாரிக்கலாமா?
ம்.
ஆ?
ஆமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
ரெண்டுல அ ரெண்டுல எது?
அவர் எந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணுவாருன்னு நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம்.
ஆனா ஆரம்பத்துல விசாரிச்சாதானே தெரியும் என்ன நடந்திருக்குன்ட்டு.
ஓகே. அதுதான் அவர் என்ன ஆப்ஷன் சூஸ் பண்ண போறாருங்கிறது இனிமே அவர் தான் சொல்லணும்.
ஆனா அமலாக்கத்துறை துடியா துடிக்கிறாங்க, சீக்கிரம் தீர்ப்பு வரணும் அப்படின்னு.
ம்.
அப்பதான் உச்சநீதிமன்றத்துக்கு அவங்க போக முடியும்.
ம்.
பட் செந்தில் பாலாஜி தரப்பு எவ்வளவு டிலே பண்ணாலும் நமக்கு நல்லதுதான்,
ஆமா அப்படின்னு தான் அவங்க இருக்கிறாங்க.
ஹாஸ்பிட்டலே பட்டறையை போட்டுடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
<laughs> ஓகே.
அஹ் இன்னொரு அமைச்சருக்குமே சிக்கல் தான், எ.வ.வேலு.
ம்.
அவர் பல வழக்குல சிக்கியிருக்காருப்பா. ஒரு வழக்கு ரெண்டு வழக்கு இல்ல, தொண்ணூத்தாறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு இப்போ சொத்து குவிப்பு வழக்குல இருந்து விடுவிச்சுட்டாங்க விழுப்புரம் நீதிமன்றத்துல.
ம். ம். சரி. ஆ.
அதே மாதிரி தொண்ணூத்தாறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் என்ன பண்ணியிருக்காருன்னா, சைதாப்பேட்டையில ஒரு மூணாயிரம் சதுர அடி அரசாங்க நிலத்தையே வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காராம்.
ம்.
ஒரு வழக்கு இருக்கான், அது அது சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்துகிட்டே இருக்கு.
ஓ! சரி. ஆ. ம்.
நாளைக்கு தீர்ப்பான்.
ஓ! ஓகே. போன இதுல வந்து தப்பிச்சிட்டாரு. விடுதலை ஆயிட்டாரு.
ம்.
இதுல என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம்.
ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டுல போடப்பட்ட வழக்குன்னு இதை சொல்றாங்க.
ம். இருவ
எல்லாமே வந்து இருபது வருஷம் இருபத்தி ஒரு வருஷம் அப்படின்னா நம்ம டெம்ப்ளேட்டா ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, தாமதமான நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம் அப்படின்னு.
ஆ. சமம். ம்.
அதுவும் இவங்க ஆட்சிக்கு வந்தோடனே தான் எல்லா முடிவுகளும் வருது.
ம். ஆமா. வந்துகிட்டு இருக்குது.
ம்.
சரி, இந்த அமைச்சர்கள பத்திலாம் பேசுறோம்ல.
ம்.
PTR பிடிஆர்ன்னு ஒரு அமைச்சர் இருந்தாரு. அவர் வந்து ரொம்ப நாளா காணாத மாரியே இருக்கு. ஏன்னா அடிக்கடி பிரஸ் மீட்ல பேசுறது, தேசிய ஊடகங்களுக்கு பேசுறதெல்லாம் இருக்கும்.
இல்ல இன்னைக்கு ஆமா கொஞ்சம் சைலண்ட் தான் ஆயிட்டாரு.
அ.
இதுல சைலண்ட் ஆக்கிட்டாங்களா?
ஆ. அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு.
ஆமா.
அதுதான் செல்லூர் ராஜு தான் ரொம்ப கவலைப்படுறாரு.
ம்.
திமுகல இருக்கவங்க கூட கவலைப்படல. செல்லூர் ராஜு என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து முன்னாடி எல்லா இடத்துக்கும் வந்துட்டு இருந்தாரு.
ம்.
இப்ப திமுக கூட்டங்கள்ல அவரோட போட்டோ கூட போட போட மாட்டேங்கிறாங்க.
ம்.
ரொம்ப பாவம் அவரு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி பேசியிருக்காரு.
மூர்த்தி தான் மாதிரி ஹாப்பியா இருப்பாரு.
அ அப்படின்னும் அவரே சொல்றாரு செல்லூர் ராஜுவே. மூர்த்தி வந்து பவர்ஃபுல்லான அமைச்சர் ஆயிட்டு இருக்காரு. இவரை வந்து துறை மாத்தி இப்ப டம்மி ஆக்கிட்டாங்கங்கிற மாதிரி செல்லூர் ராஜு சொல்லியிருக்காரு.
ம். பேசியிருக்காரு. ஆனா செல்லூர் ராஜுக்கு இந்த மதுரையில மாநாடு நடத்த போறாங்கல்ல, அதிமுக சார்பா இருபதாம் தேதி.
ம். இருபதாம் தேதி ஆகஸ்ட் இருபது. ஆ.
அதுல செல்லூர்ராஜுக்கு என்ன பொறுப்பு தெரியுமா போட்டிருக்காங்க?
ம்.
பந்தல் அமைக்கும் குழுவாம்.
ஓ! பயங்கரமா அமைச்சிருவாரே.
ஆமா,
தெர்மாகோல்லாம் எடுத்துட்டு வந்தாலும் வந்து நான் கட்டுறேன்ட்டு வந்துருவாரு.
அவரையும் உதயகுமாரையும் போட்டிருக்காங்கப்பா.
ஓகே. அவரு தான்.
பந்தல் அமைக்கிறது ஒரு முன்னாள் அமைச்சர் அவரு ஸ்ட்ராங்கா பேசிக்கிட்டு இருக்கவர் நல்ல பொறுப்புல போட்டிருக்கலாம்.
ஆ. இல்ல அவரு ஆமாமா.
அதுக்குன்னு சாதாரண வேலைன்னு சொல்லல, பெரிய வேலை தான்.
எல்லாரும் தாங்கி நிக்கணும்ல மேல. அதனால வெயிட்டான ஆட்களா இறக்குறோம்னு சொல்லிட்டு மதுரையில இருக்க ரெண்டு பேரையும் இறக்கியிருக்காங்க.
ஆமா.
இன்னைக்கு அந்த அதிமுக அ ச மாவட்ட செயலாளர் கூட்டத்துல குறிப்பா அந்த மாநாடு பத்தி தான் பேசியிருக்காங்க.
ம்.
அந்த மாநாடுக்கு பேரே வந்து வீர வரலாற்றின் பொன் விழா எழுச்சி மாநாடு அப்படின்னு வச்சிருக்காங்க.
எழுச்சி மாநாடு, கட்சி எழுச்சி ஆகுமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளார?
அது இன்னைக்கே சொல்லிட்டாரு, எழுச்சியா தான் இருக்கு கட்சி. அதிமுகல அதிமுகல வந்து வெற்றிடமே இல்ல, யாரோ அதெல்லாம் கிளப்பி விடுறாங்க, நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பேசியிருக்காரு.
ம்.
அந்த மாநாடை சிறப்பா நடத்தணுங்கிறது தான் இன்னைக்கு மாவட்ட செயலாளர்கிட்ட பேசியிருக்காரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் ப்ரெஸ் மீட்ல வந்து நிறைய விஷயம் பேசியிருந்தாரு. அஹ் ஸ்டாலின் அரசு வந்து தூங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதை கண்டனம்லாம் தெரிவிச்சிருந்தாரு. மாமன்னன் படம் ஓடுனா என்ன ஓடாட்டி என்ன நமக்கா அப்படின்லாம் கேள்வி எழுப்பியிருந்தாரு.
ஆ, அதனால மக்களுக்கு சோறு கிடைக்குமா?
அதுக்கப்புறம் கூட்டணி பத்தி என்ன சொல்றாருன்னா, தேர்தல் போது நாங்க அறிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த பொது சிவில் சட்டம் வந்து அதிமுக ஆதரிக்குதா எதிர்க்குதான்னு ஒரு கேள்வி கேட்டாங்க.
ம்.
அதுக்கு ஒண்ணு ஆதரிக்குதுன்னு சொல்லியிருக்கணும், இல்ல எதிர்க்கிறோம்னு சொல்லியிருக்கணும். நாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அறிக்கையிலே ஒண்ணு சொல்லியிருக்கோம், அதுதான் இப்போதைய நிலைப்பாடு அப்படின்ற ராஜதந்திரமா ஒரு பதில் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அறிக்கையை எடுத்து பார்த்தா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொது சிவில் சட்டத்துல சிறுபான்மையினர்களோட உரிமையை பாதிக்கிற வகையில எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
<laughs> ஏ.
இப்ப மாற்றம் கொண்டு வந்தா கூட பாதிக்கிற வகையில தானே சொல்லியிருந்தோம், பாதிக்கலையே அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
ம். இல்ல இல்ல, அதுலயே தெரியுது ஆதரவு தான் கொடுக்க போறாங்க. கரெக்டா சொன்னா ஆதரவு சொல்லிட்டு போயிடலாம்ல. நீங்க வேணும்னா அந்த ஃபைல் எடுத்து படிச்சு பார்த்துக்கோன்னு சொன்னதுலேயே தெரியுது இன்டைரக்டா ஆதரவு கொடுக்குறாங்கன்ட்டு.
தெரியுது. இல்ல டைரக்டா ஓனரை தாக்கி பேச முடியாதுல்ல, அதனால வந்து
ஆமா, இன்னொன்னு முதலாளியும் விட மாட்டாங்க.
ஆ.
ராஜ்யசபால நாலு இப்பவே கணக்கு போட்டு வச்சிருக்காங்களா BJP.
ம். ஓகே. ஆ.
ஓகே, நாலு ஆட்கள் நமக்கு ஆதரவு கொடுத்துருவாங்க அப்படின்னு.
ஆ.
ஆனா சி வி சண்முகம்லாம் போய் மாத்தி குத்திட்டாருன்னா என்ன பண்றது?
ஆமா.
BJP வெளியே போன்னு சொன்னால் தானே இங்க அவரு.
ஆமா சொல்லுவாரு. இப்ப தெரியல, ஒற்றை ஆளுமை எடப்பாடி இருக்காருல்ல, அவர் சொல்றதை கேட்டு ஏதாவது பண்ணாருன்னா பண்ணலாம்.
ஆமா, சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வந்து ஆளுநர் கடிதம் எழுதியிருக்காரு. மொத்தம் பதிமூணு மசோதா உங்க டேபிள்ல தான் இருக்கு.
ம்.
அதுல ரெண்டு மசோதா வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி போடப்பட்ட மசோதா. எல்லாத்தையும் சீக்கிரம் சட்டுப்புட்டுன்னு வந்து முடிச்சு கொடுங்க. அதே மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர், கே சி வீரமணி நிறைய பேர் நடவடிக்கை எடுக்கணும், அதுக்கு வந்து அனுமதி கொடுங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
ஆமா, சிபிஐ வழக்கெல்லாம் இருக்கு அவங்க மேல.
பட்டு ரகு ரகுபதி என்ன பண்ணிருக்கலாம்னா, அந்த ஃபைல் மேல சனாதனம்னு எழுதி கொடுத்தா உடனே ஆளுநர் வாங்கி பார்த்துருப்பாரு.
ம். டக்குன்னு பிரிச்சு படிச்சிருப்பாருல்ல. ஓகே, அந்த கம்பன் கழக அந்த கம்பன் கழக விழாவுக்கு போறாருன்னு சொன்னீங்களே, எப்ப போறாரு?
அந்த நேக்கு தெரியாம போயிருக்குன்னு நினைக்கிறேன். அது ரிஜெக்ட் ஆயிடுச்சான்.
ஆ.
ஏன்னா அங்க ஃபுல்லா மணல் மாஃபியாக்கள்லாம் அந்த விழாவை நடத்துறாங்களாம்.
ஓஹோ.
உளவுத்துறை முன்னாள் அதிகாரிக்கு தெரியாம போயிருச்சு.
ஆ.
அப்புறம் வந்து எல்லாரும் சொன்ன உடனே வாபஸ் வாங்கியிருக்காரு. இப்ப
ஓகே, அவர் வாபஸ் வாங்கிட்டு தான் அவர் சொல்றாரு.
கம்பனுக்கு ஏற்பட்ட இளைப்பாது.
இல்ல சனாதனத்தில்.
கம்பனையும் அப்படியே ஏத்தலாம்னு பார்த்தாரு சைட்ல சனாதனத்துக்குள்ளார, மிஸ் ஆயிருக்காரு கம்பன்.
ஆனா அவர் அப்படி சொல்ற அப்படி சொல்றாங்க. இவர் அழைப்புல இவர் பேர் போடாதனாலதான் வாபஸ் வாங்கிட்டாருன்ட்டு இங்கிட்டு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
வரலன்னா பேர் போட மாட்டாங்க தானப்பா.
இல்ல அவங்களே புறக்கணிச்சிட்டாங்கன்ட்டு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ, அந்த அளவுக்கு பேர் ஆயிட்டாங்களா? அதே ரொம்ப சின்ன கம்பன் கழகம் தான் அது புதுக்கோட்டையில.
ஆமா, அதிலே புறக்கணிக்கிறாங்களான்னு தெரியல. சரி, இவங்க இப்படி சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து அந்த மருத்துவ அறிக்கை வந்து வெளியாயிருக்கு. அந்த ஒன்றரை வயது குழந்தையோட கை அகற்றப்பட்ட விவகாரத்துல வந்து மருத்துவ குழு வந்து விசாரிச்சாங்கல்ல, அவங்க பெற்றோர்கள் தரப்பு மருத்துவர் தரப்புலாம் விசாரிச்சுட்டு இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த குழந்தைக்கு வந்து மூளையில வந்து அந்த பிள-, பிளட் கிளாட் ஆயிருந்தது, அதனாலதான் நாங்க வந்து இந்த மாதிரி ஒரு சிகிச்சை கொடுத்தோம்.
ம். ம்.
ஒருவேளை அந்த கை அகற்றப்படலை அப்படின்னா குழந்தை வந்து உயிரோட இருந்திருக்காது. மருத்துவர்களோட சிகிச்சையிலேயோ இல்லை அவங்க கொடுத்த மருந்துலேயோ இது நடக்கலை, மூளையில பிளட் கிளாட் கிளாட் ஆனதுனாலதான் கை வந்து அழுகி இருக்குன்னு அவங்க ஒரு அறிக்கை வந்து த-, சமர்ப்பிச்சிருக்காங்க.
ஆனா அந்த தாய் வந்து ஏற்க மறுத்திருக்காங்க.
ம்.
உண்மைக்கு புறம்பாதான் அதை எழுதியிருக்காங்க. அந்த ஆ-, விசாரணையும் முறையா நடக்கலைன்னு சொல்றதை அவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க.
ஓகே.
அஹ் ஜெயக்குமார் வந்து நேர்லயே போய் பார்த்து ஆறுதலா வந்து சொல்லிட்டு வந்தாரு.
அதான். ஆமா, அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி அஹ், செந்தில் பாலாஜி வந்து விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க, மா சுப்பிரமணியன் வந்து அங்க இதுலயே ஹாஸ்பிட்டல்லே போய் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வராரு, ஆனா அரசு மருத்துவமனையை நம்பி வந்த குழந்தையை வந்து இப்படி அலட்சியப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அஹ், முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு அமைச்சர் தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஐசியூல தான் இருக்கு தமிழ்நாடோட சுகாதாரத்துறை, ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த துறை வந்து அஹ், ராத்திரி நேரத்துலயும் முழிச்சிருக்கணும், அவ்வளோ ஒரு முக்கியமான துறை, ஆனா இது பகல்லே தூங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி காட்டமாவே விஜயபாஸ்கர் வந்து பேசியிருக்காரு. ஓகே, அவங்க அரசு வந்து இந்த மாதிரி அலட்சியமா இல்லாம உரிய நடவடிக்கை எடுக்கணும், அவங்களுக்கு வேண்டிய நிவாரணம்லாம் கரெக்டா செய்யணும், இனிமே இந்த மாதிரி நடக்காம பாத்துக்கணும்.
ம். When the bus crosses the speed breakers, last seat passengers, ஐ ஜாலின்னு சின்ன பசங்க சொல்றாங்க. வயசானவங்க
என்ன வண்டி ஓட்டுறான் இவன் அப்படின்றாங்க.
இப்போ வயசு தான் இல்லை, என்ஜாய் பண்ண வைக்கிறதும் துக்கப்பட வைக்கிறதும். இன்கம் டேக்ஸ் ஆபீசர்ஸ், ஏன்டா ஒரு கிலோ தக்காளி வாங்குற அளவுக்கு எப்படிடா பணம் வந்துச்சு உனக்கு? தமிழகத்தில் போதைப் பொருட்கள் அதிகரிக்கும் நிலையில் மக்களை பற்றி கவலைப்படாமல் முதல்வர் பீகார் சென்றார் ஆர் பி உதயகுமார்.
மணிப்பூர் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் அமெரிக்கா சென்ற மாதிரியா?
புதுக்கோட்டை கம்பன் கழக அழைப்புதலில் ஆளுநர் பெயர் நீக்கம்.
நமது ராஜதந்திரம் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது மோடிக்கே கொடுத்துடலாம். இது விருதுங்கிறது கிடையாது, ரொம்ப ஒரு வழியில தான் கொடுக்குறோம்.
ம்.
அதை ரொம்ப வேதனையா இருக்கு. அந்த வீடியோலாம் பார்க்கவே முடியல. சமூக வலைதளத்தை திறந்தா எல்லா பக்கமும் அதே வீடியோ தான் வருது.
ம்.
ரொம்ப மனச்சோர்வு வந்து அடைய வைக்குது. மணிப்பூர் கலவரம் வந்து நடந்துட்டு தான் இருக்கு, இன்னும் அடக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. மத்திய பிரதேசம் நடந்ததை ஏற்றுக்கவே முடியாது.
ம்.
இதெல்லாம் பார்க்குறப்ப பிபி தான் அதிகமாகுது.
ம்.
ரத்த சரித்திரத்தை எழுதிட்டு இருக்காங்களோன்னு தோணுது.
ம்.
அதனால ரத்த சரித்திரம் அப்படிங்கிற விருதே வந்து மோடி கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம்.